இன்னொன்று வந்து தமிழ்நாடு முதல்வராகிய மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, கடைகோடி பா மாற்றுத்திறனாளிகள் எவரும் கடினப்பட்டால் நான் கண் கலங்குவேன் என்று. இப்போ இத்தனை பேர் நாங்கள் கண் கலங்கிட்டு இருக்கோம், உங்களை கண் கலங்காமல் இருக்க முடியும். எங்கள் குழந்தைகள் எங்களுக்கும் உணர்வு உண்டு என்பதை நீங்கள் மதிக்க வேண்டும். மறந்து நான் தம்பிகள் கேட்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் சரியானதே என்று சொன்னாங்க. இன்ன வரைக்கும் நிறைவேற்றலை. நான் வந்து இப்போ பார்வையற்றோர் பட்டதாரி சங்கத்தோட மெம்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம கோரிக்கை பார்த்திங்க அப்படின்னா, பார்வையற்றோர் பட்டதாரி சங்கத்தின் மூலமாக என்னென்ன கோரிக்கை வச்சுருக்கோம், எதுக்காக போராட்டம் பண்ணுறதை சொல்கிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பண்ணுறது ஜிஓ டுவெண்ட்டி ஃபோர் வந்து இப்போ முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு. அதை வந்து திரும்ப பெறணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அந்த போராட்டத்தை அறிவித்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். போராட்ட களத்திலிருந்து நான் பேசி கொண்டிருக்கிறேன். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, ஜிஓ டுவெண்ட்டி ஃபோர் எதுக்காக நம்ம வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, ஜிஓ டுவெண்ட்டின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜூலை மாதம் இதே கவர்மெண்ட் அறிவிச்சிருந்தாங்க. அதேமாதிரி ஒன் ஃபிஃப்டி ஒன் ரெண்டாயிரத்தி எட்டில் கலைஞர் ஐயா பிரிவில் அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஒன் ஃபிஃப்டி ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, டெம்பரரி போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னா பர்மனெண்ட் போஸ்டிங் போடணுங்கிறது அந்த ஜிஓவில் வந்தது. அதுவும் செல்லாதுன்னு இப்போ அறிவிச்சிருக்காங்க ஜிஓ டுவெண்ட்டி ஃபோரில். ஜிஓ டுவெண்ட்டியும் செல்லாதுன்னு அறிவித்து ஜிஓ டுவெண்ட்டி ஃபோர்ன்ற ஒன்று வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. இந்த ரெண்டையும் ஜிஓ டுவெண்ட்டியையும் ஜிஓ டுவெண்ட்டி அதாவது ஜிஓ ஒன் ஃபிஃப்டி ஒன்னும் ஜிஓ டுவெண்ட்டியும் வந்து நடைமுறைக்கு வர வேண்டும். ஜிஓ டுவெண்ட்டி ஃபோரை வந்து செயலிழக்க செய்ய வேண்டும் என்பதற்காக தான் நம்ம அந்த போராட்டம் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா, சி அண்ட் டியில் உள்ளவங்களுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு வந்து வெயிட்டேஜ் மார்க்கில் அடிப்படை கொடுத்து நம்ம முன்னுரிமை தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஜிஓ டுவெண்ட்டி ஃபோரில். அந்த ஜிஓ டுவெண்ட்டி ஃபோர் வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட துளியளவு கூட பயனளிக்காது. ஏன் அப்படின்னா, ஏ அண்ட் பியில் தான் நம்ம வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் வந்து வேலை செய்கிறாங்க. கௌரவ விரிவுரையாளராகவோ அல்லது பிடிஏலையோ அல்லது வந்து ஸ்கூலில் டெம்பரரி ஜாப்பாக வேலை செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏ அண்ட் பியில் வேலை செய்கிறவங்களுக்கு இதில் வந்து எதுவுமே சொல்லலை. சிஎன்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. சிஎன்டியில் எங்களை பொறுத்தவரை விஷுவல் இம்பேர்டு யாருமே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இன்னொன்று வந்து தமிழ்நாடு முதல்வராகிய மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, கடைகோடி பா மாற்றுத்திறனாளிகள் எவரும் கடினப்பட்டால் நான் கண் கலங்குவேன் என்று. இப்போ இத்தனை பேர் நாங்கள் கண் கலங்கிட்டு இருக்கோம். உங்களது அதாவது உங்களோட க உங்களோட இதுக்கு வந்து கருத்துக்கு வரவில்லையா, கவனத்திற்கு அரச அரசியல் உள்ளவர்கள் யாரும் கொண்டு வரவில்லையா அல்லது என்னன்றதை நீங்கள் பார்த்து இந்த ஜிஓ டுவெண்ட்டி ஃபோரை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது. ஜிஓ டுவெண்ட்டியையும் ஜிஓ ஒன் ஃபிஃப்டி ஒன்னையும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் கண்கலங்காமல் இருக்க முடியும். எங்கள் குழந்தைகள் எங்களுக்கும் உணர்வு உண்டு என்பதை நீங்கள் மதிக்க வேண்டும். மறந்து விடாமல் ஜிஓ டுவெண்ட்டி ஃபோரை விளக்கு அதாவது அதை வந்து நடைமுறைப்படுத்தாமல் அதை வந்து செயலிழக்க செய்ய வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. மற்றும் பேக்லாக் வேகன்சி நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சமூக நலத்துறை அமைச்சர் வந்து கீதா ஜீவன் அம்மா சொல்லியிருந்தாங்க. அதுவும் இப்போ வந்து என்னன்னு தெரியல. அதே மாதிரி ஸ்பெஷல் எக்ஸாம் வைக்கிறோம், ஒரு ஜிஓ வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அதுவும் வரலை. அதனால் வந்து நீங்கள் தயவு செய்து எங்களையும் இந்த மாநிலத்தில் ஒரு வசிக்கக்கூடிய நபர்களாக பார்வை மாற்றுத்திறனாளிகளையும் மதிக்க வேண்டும். எங்கள் பக்கமும் உங்களது கவனம் திரும்ப வேண்டும். எங்களையும் மதித்து எங்களுக்கும் நல் நல்வாழ்வு அளிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். மீடியா நண்பர்கள் இதனை கவனத்தில் கொண்டு எங்களது கோரிக்கைகளை அரசுக்கு கொண்டு சேர்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சந்திரசேகர், ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து. நன்றி, வணக்கம்.
சார், இப்போ உங்களுக்கு பார்வைத்திறன் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு இந்த இப்ப ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு தனியாக இருக்கு இல்லையா?
ஆமாங்க சார், ஃபோர் பர்சன்டேஜ் இருக்குது சார். ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிக்கு ஃபோர் பர்சன்டேஜ் இருக்குது.
சரி, அந்த ஒரு பர்சன்ட்ல முழுமையாக பணியில் போட்டிருக்காங்களா இல்லையா?
எங்களுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் இருக்குது சார். இல்லை சார், பேக்லாக் வேகன்சி நிறைய இருக்குன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. முன்னாடி வந்து நம்ம பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் பிப்ரவரி மாதம் வந்து ஒரு பதினாறு நாள் போராட்டம் நடத்தினோம். அதில் வந்து அமைச்சர், சமூக நலத்துறை அமைச்சர் வந்து எங்களை மீட் பண்ணாங்க. அப்போ வந்து உங்களுக்கு நாங்கள் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம், அஞ்சு கோரிக்கை நிறைவேற்றுறேன்னு சொன்னாங்க. அந்த அஞ்சு கோரிக்கைகளும் முழுமையாக இன்ன வரைக்கும் நிறைவேற்றப்படலை. நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும், நான் தம்பிகள் கேட்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் சரியானதே என்று சொன்னாங்க. இன்ன வரைக்கும் நிறைவேற்றலை.
எவ்வளோ நாள் ஆகுது சொல்லி?
அது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சுங்க சார். இருபத்தி மூணா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொன்னாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் வந்துருச்சு. பிப்ரவரியில் சொன்னாங்க, இப்போ நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துருச்சு. இன்ன வரைக்கும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. பேக்லாக் வேகன்சி இருக்குன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரம் போஸ்ட் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் வரைக்கும் அந்த ரெண்டாயிரம் போஸ்டிங்கும் போடலை. தயவு கூர்ந்து அரசு எங்களையும் ஒரு மனிதாபிமான அடிப்படையில், நாங்கள் வந்து வந்து கருணை அடிப்படையிலலாம் கேட்கல சார். இதே கலைஞர் பீரியடில் வந்து கருணை அடிப்படையில் பல போஸ்டிங் போட்டாங்க. நாங்கள் இப்போ வந்து கருணை அடிப்படையில் கேட்கவில்லை. எங்களது உரிமை அடிப்படையிலும் எங்களது குவாலிஃபிகேஷன் அடிப்படையிலும் நாங்கள் வந்து போஸ்டிங் கேட்குறோம். தயவு கூர்ந்து எங்களது குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்றவாறு எங்களது உரிமை அடிப்படையில் எங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தாலே போதுமானது. மற்றும் எங்களையும் ஒரு மனிதர்களாக மதித்து எங்களுக்குரிய பேக்லாக் வேகன்சி மற்றும் எங்களுக்குரிய பொறுப்புகளையும் எங்களுக்குரிய பணிகளையும் நாங்களும் சமுதாயத்தில் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.